வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்குங்க ஒரு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாயில் ஒரு புது வீடு உங்களுக்கு காட்ட போகிறோங்க. கரெக்டாக இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோவை மாவட்டத்துலேங்க கருமத்தம்பட்டியில் தான் இந்த வீடு இருக்குது உங்களுக்கு. கருமத்தாம்பட்டியிலேருந்து அவினாசி போ போகும்போது பைபாஸ்லேங்க ஒரு நாலு கிலோமீட்டர் போயிட்டு லெஃப்ட் கட் பண்ணால் இந்த கட் ரோட்டில் வந்தீங்கன்னா மூணாவது கிலோமீட்டரில் இந்த சைட் வந்துடும் உங்களுக்கு. கரெக்டாக கருமத்தம்பட்டிலேருந்து ஏழு கிலோமீட்டருங்க கரெக்டாக ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு இருக்குங்க. நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியாங்க. சூப்பராக இருக்குங்க வீடு உங்களுக்கு. மேற்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. ஒரு பெட்ரூமும் ஒரு ஹாலுங்க ஒரு கிச்சனுன்னு சொல்லி கரெக்டாக ஒரு ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி சூப்பராக கட்டியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பக்கத்தில் எல்லாமே டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியா தான் உங்களுக்கு. பக்கத்தில் பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்காங்க. செம்மண் பூமி தான் உங்களுக்கு. எல்லாம் கரண்ட்டு எல்லா வசதியும் இருக்குது உங்களுக்கு. அப்புறம் வீடு நாலு வீடு புது வீடு கட்டியிருக்காங்க. அதில் ரெண்டு வீடு இப்போ அட்வான்ஸ் ஆகிடுச்சு உங்களுக்கு, முடிஞ்சது உங்களுக்கு. இன்னும் ரெண்டு வீடு தான் இருக்குங்க உங்களுக்கு. வீடு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா குடியிருக்காங்க ஏற்கனவே. தடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தார் ரோடு ஊற்றிங்க. எல்லாம் இருபத்தி மூணு அடி தடங்க. மெயின் தடம் முப்பது அடி தடம். டிடிசிபி சைட் தாங்க உங்களுக்கு. உங்களுக்கு லோன் வேணாலும் பண்ணி அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. அப்புறம் முன்னாடி வந்து டூ வீலர் பார்க்கிங்கு, முன்னாடியே மேலே போகிற மாதிரி வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி படிக்கட்டுங்க. நல்லா தெளிவாக பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். வீடு தேவைப்படுறவங்க நேரில் வந்து பாருங்கள். வீடு பிடிச்சிருந்தா நேராக விலையை பேசிக்கலாங்க. விலை சில சின்னதாக நெகர்சபிளுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா ஃபைனல் சொல்லி காட்ட சொல்லியிருக்காங்க. நேரில் பேசும்போது இதை முன்ன பின்ன சின்னதாக நெகர்சபிளுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உள்ளே எல்லாமே டைல்ஸ் ஒட்டி நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. அழகாக கரெக்டாக வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் தெளிவாக பண்ணிக்கிறாங்க. ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலுங்க, ஒரு கிச்சனு, ஒரு ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டாக தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. கருமத்தம்பட்டியை தான் மெயின் இதுங்க. உங்களுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கிறது விட்டு ஏழு கிலோமீட்டர் உங்களுக்கு. மேலெல்லாம் செல்ஃப் கொடுத்து நீட்டாக பண்ணியிருக்காங்க. வீடு கண்டிப்பாக பிடிக்குங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வீடு வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சதுன்னா பேசிக்கலாங்க. ஏரியா டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியாங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இந்த விலைக்கு கண்டிப்பாக வீடு கிடைக்காதுங்க. தேவைப்பட்டவங்க ஃபோன் பண்ணுங்கள். நான் போட்டிருக்க வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நான் பார்த்து விசாரித்து நல்ல வீடியோ எடுத்து போடுவேன். நம்பிக்கையோடு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றிங்க.